Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி நம்ம இட்லி உப்புமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்பைசியான இட்லி உப்புமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உப்புமாக்கு 4 இட்லி எடுத்திருக்கேன். இது சின்ன சின்னதாக நம்ம இப்போ பிச்சு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு உதுத்து வச்சுக்கோங்க இட்லியை. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இல்லை 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் தான் இதுக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வறுத்த வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ஸ்பூன். இது மூணையுமே நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி இட்லியை வச்சு டேஸ்டியாக இட்லி உப்புமா செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இது நல்லா பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் ஒரு 5 சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு பெல்லாரியும் கட் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கூடவே ஒரு வத்தல், ஒரு மிளகாய், கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே ஆட் பண்ணிக்கோங்க. கேரட் துருவி ஆட் பண்ணிக்கோங்க. இட்லியில் உப்பு இருக்கும், நம்ம 1/4 டீஸ்பூன் உப்பு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இட்லி பொடி ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் அரைச்ச இட்லி பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின இட்லி பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல. இதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பொடி போட்ட உடனேயே நம்ம இட்லி வச்சோம்ல இதை ஆட் பண்ணிக்கலாம். இட்லி உதுத்து வச்சோம்ல இதை ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி பொடி ஆட் பண்ணிக்கலாம். இட்லிக்கு ஏற்ற மாதிரி பொடி ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்டியான இட்லி உப்புமா நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ பிளேட்டிங் பண்ணிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி பிடிக்காதவங்க இப்படி வந்து ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இந்த ஸ்பைசியான இட்லி உப்புமா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.